SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
வானிலையில் ஏற்பட உள்ள மாற்றம், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. யாழில் 2 லட்சத்துக்கு மாம்பழத்தை வாங்கிய புலம்பெயர் தேசத்தார். அரச சேவையில் வெற்றிடங்கள் முக்கிய அறிவிப்பு. டிஜிட்டல் அடையாள அட்டை குறித்து ஜனாதிபதி வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. கைவிலங்கிட்டு வெளியேற்றப்படும் குடியேற்றவாசிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாளை முதல் எதிர்வரும் சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, தென் மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள முருகன் ஆலயம் ஒன்றில் மாம்பழம் ஒன்று 2,46,000 ரூபாவுக்கு ஏலம் விடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் புத்தூர் கலைமதி ஆலடி முருகன் ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவின் 5ஆம் நாள் மாம்பழ திருவிழாவில் ஏலம் விடப்பட்ட மாம்பழம் ஒன்று 2,46,000 ரூபாவுக்கு இவ்வாறு விற்பனையாகியுள்ளது. புத்தூர் கலைமதி ஆலடி முருகன் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா கடந்த 22ஆம் திகதி கொடியேற்றத்தோடு ஆரம்பமான மகோத்சவத்தில் நேற்றைய தினம் 5ஆம் நாள் மாம்பழ திருவிழா இடம்பெற்றது. இதன்போது விசேட அபிஷேக ஆராதனைகளைத் தொடர்ந்து முருகப்பெருமான் உள்வீதி வெளிவீதியூடாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து ஒரு மாம்பழம் 2,46,000 ரூபாவுக்கு ஏலத்தில் விற்பனையாகியுள்ளது. புலம்பெயர் தேசத்தில் வசிக்கும் பக்த அடியார் ஒருவரே மாம்பழத்தை ஏலத்தில் எடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசு சேவையில் 30,000 அத்தியாவசிய காலியிடங்கள் நிரப்பப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றுள்ள நிலையில் அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இடம்பெற்ற போது அவர் இவ்வாறு கூறினார். பொது சேவையில் தற்போது உருவாக்கப்பட்டுள்ள சுமார் 30,000 அத்தியாவசிய வெற்றிடங்களை அவசரமாக நிரப்ப வேண்டியதன் அவசியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான நிதி ஒதுக்கீட்டிற்கான முன்மொழிவுகளை இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சமர்ப்பிப்பது குறித்தும் பரிசீலிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக நேர்காணல்கள் தாமதமாக கூடிய காலியிடங்கள் குறித்தும் விவாதங்கள் நடத்தப்பட்டதுடன் ஒருங்கிணைந்த பொது சேவை மூலம் மனித வளங்களை நிர்வகிப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டைக்கு தேவையான தகவல்களை பெறுவதற்காக நாடு முழுவதும் 2300 மையங்கள் நிறுவப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தம்புத்தேகம பகுதியில் நடைபெற்ற சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு கூறினார். டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை நிதி நிறுவனங்களுடனான பரிவர்த்தனைகளையும் வரி செலுத்துதலையும் எளிதாக்கும் என்றும் அவர் கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய அடையாள அட்டை தற்போது கொஞ்சம் பழையதாகிவிட்டது.
அவை கடந்த காலத்தில் செய்யப்பட்ட விடயங்கள். தற்போது டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை இருந்தால் அதனால் நிறைய நன்மைகள் உண்டு. டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை உருவாக்கத்திற்கு இந்தியா 1000 கோடி உதவி வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இந்தியா தரவுகளை திருடப்போகிறது என்று மக்கள் கூறுகிறார்கள். ஆனால் அப்படி எதுவும் இல்லை. இலங்கையில் தரவு அறிவியல் துறையில் மிகப்பெரிய நிபுணர்களுடன் ஒரு பட்டறை நடத்தினோம். நாடு முழுவதிலும் உள்ள கிராமங்களில் தரவை உள்ளிட்ட 2300 மையங்கள் அமைக்கப்படுகின்றன. ஆனால் தரவு உள்ளீட்டை பொறுத்தவரை இந்திய நிறுவனம் இதில் தலையிடாது என்றும் அவர் கூறினார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நாடு கடத்தும் உத்தரவை தொடர்ந்து கைகளில் விலங்கிடப்பட்ட குடியேற்றவாசிகள் அமெரிக்காவின் ராணுவ விமானங்களில் ஏற்றப்படுவதை காண்பிக்கக்கூடிய புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் டெலிகிராஃப் தெரிவித்துள்ளதாவது, பெருமளவில் குடியேற்றவாசிகளை வெளியேற்றும் டிரம்பின் நடவடிக்கை முழுவீச்சில் இடம்பெறுகிறது. குடியேற்றவாசிகள் தங்கள் நாடுகளுக்கு அனுப்பப்படுவதற்காக கை விலங்கிடப்பட்ட நிலையில் விமானங்களில் ஏற்றப்படுவதை வெளிப்படுத்தும் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. நாடு கடத்தும் விமானங்கள் பயணத்தை ஆரம்பித்துள்ளது என்று டிரம்பின் ஊடக அதிகாரி கரோலின் லியவிட் தெரிவித்துள்ளார். கணுக்கால் மற்றும் மணிக்கட்டுகளில் விலங்கிடப்பட்ட நபர்கள் விமானங்களை நோக்கி செல்வதை இந்த புகைப்படங்கள் எடுத்துரைத்துள்ளன. அதே சமயம் நூற்றுக்கணக்கான சட்டவிரோத குடியேற்றவாசிகள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ள அவர், வரலாற்றில் மிகப்பெரிய நாடு கடத்தல் இது என்றும் அவர் தெரிவித்தார். நாடு கடத்தப்பட்டவர்களில் பயங்கரவாத சந்தேக நபர்கள் என்று கருதப்படும் நால்வரும் வெனிசுலாவை சேர்ந்த குற்ற கும்பல் ஒன்றை சேர்ந்தவர்களும் சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட பலரும் உள்ளதாக டிரம்பின் அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சுமார் 169 குடியேற்றவாசிகளுடன் 2 அமெரிக்க விமானங்கள் புறப்பட்டுள்ளன. அமெரிக்க வரலாற்றில் சமீப காலத்தில் நாடு கடத்தப்படும் குடியேற்றவாசிகளோடு அமெரிக்க விமானங்கள் புறப்பட்டமை இதுவே முதல் தடவை என்று அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வானிலையில் ஏற்பட உள்ள மாற்றம், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. யாழில் 2 லட்சத்துக்கு மாம்பழத்தை வாங்கிய புலம்பெயர் தேசத்தார். அரச சேவையில் வெற்றிடங்கள் முக்கிய அறிவிப்பு. டிஜிட்டல் அடையாள அட்டை குறித்து ஜனாதிபதி வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. கைவிலங்கிட்டு வெளியேற்றப்படும் குடியேற்றவாசிகள்.